liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் saravanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
senthil balaji அவர்கள் ஜாமீன் குறித்தான வழக்கு இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்துச்சு. வழக்கம் போலவே இன்றைக்கு ஜாமீன் கிடைக்கும் அப்படின்னு தான் எல்லோரும் எதிர்பார்த்தாங்க. கடந்த முறை பல்வேறு கேள்விகளை கேட்டுச்சு. ஆனால் இந்த முறை அமலாக்கத்துறை ஒரு வித்தியாசமான பதில் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது செந்தில் பாலாஜியுடைய வழக்கு தாமதமாகிறதுக்கு தமிழ்நாடு அரசு தான் காரணம், இந்த மு.க. ஸ்டாலினுடைய அவர்களுடைய அரசு தான் காரணம்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாங்க. அதனால இந்த வழக்கினுடைய தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
senthil balaji வழக்கை பொறுத்தவரை கடந்த 4 மாதங்களாக மார்ச் மாசத்துல விசாரணைக்கு வர வேண்டிய வந்த வழக்கு ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை இத்தனை மாதங்கள் வந்து தொடர்ந்து இந்த வழக்கை, இந்த ஜாமீன் வழக்கை வாய்தா வாங்கியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை தான் வாய்தா வாங்கியது. இன்னைக்கு நான் இல்லை, இன்னைக்கு அவரால் வர முடியல, அவர் எங்கே இருக்காரு, அவர் அந்த வழக்கில் இருக்காரு, இவர் இந்த வழக்கில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வாய்தா வாங்கினாங்க. அதன் பிறகு உச்சநீதிமன்றம் ஒரு 2 வாரங்களுக்கு முன்னால் கடுமையான கண்டனங்களை தெரிவித்தது. அமலாக்கத்துறைக்கு வந்து கடுமையான கண்டனங்களை தெரிவித்தது. கண்டனங்களை தெரிவித்த பிறகுதான் பாஜகவுடைய வழக்கறிஞர் வந்து ஆஜரானார். அதுவரை எப்படியாவது ஏன் என்ன காரணம் அப்படின்னா அவர்களால் பதில் சொல்ல இயலவில்லை. ஒரு அந்த கேள்வியை தொடர்ந்து senthil balaji அவர்களுடைய தரப்பிலிருந்து வைத்துக் கொண்டே இருந்தோம். என்ன அது அப்படின்னா, ஒரு ஃபைல்ல இருக்க டாக்குமெண்ட்ஸை வச்சுக்கிட்டு இந்த ஃபைல்ல இருக்க டாக்குமெண்ட்ஸ் படி இவர் இவ்வளவு சொத்துக்களை சேர்த்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை சொல்கிறது. அந்த ஃபைலை வந்து அந்த ஃபைலுக்கும் senthil balaji அவர்களுக்கு சம்பந்தமே கிடையாது. நீங்கள் வந்து இங்கிருந்து கைப்பற்றியதாக சொல்லக்கூடிய கோப்புகள், அதாவது அந்த ஃபைல்ஸ், கம்ப்யூட்டர் ஃபைல்ஸ்ல வந்து நீங்க சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட ஃபைல் இல்லவே இல்லை. நீங்க வந்து ஒரு சர்ச் மெமோ கொடுக்குறீங்க, அந்த சர்ச் மெமோல இந்த ஃபைல் இல்லவே இல்லை. ஆனா அமலாக்கத்துறை கொடுக்குற பதில் மனுவிலையும் அவர்கள் கொடுக்குற இதுல வந்து இந்த இது வந்திருக்கு. இது எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டா அதற்கு அமலாக்கத்துறையால இதுவரை பதில் அளிக்க முடியவில்லை. உச்ச நீதிமன்றத்திலையும் இப்ப அந்த பதிலை அளிக்காமல் அதற்கு என்ன பதில்னு சொல்லாம இப்படி வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, எல்லாருக்கும் ஜாமீன் கொடுத்து விட்டார்கள். arvind kejriwal இருக்கட்டும், மனிஷ் சிசோடியாவாக இருக்கட்டும், திரு ஹேமந்த் சோரனாக இருக்கட்டும், சத்யேந்திர ஜெயினாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே உச்சநீதிமன்றம் அரசியல் எதிரிகள் என்று சொல்லப்பட்ட எல்லாருக்குமே வந்து அமலாக்கத்துறை ஜாமீன் கொடுத்து விட்டது. திரு senthil balaji இப்ப கடைசியா இருக்காரு. அந்த வகையில என்ன பண்றாங்க, குழப்ப வேண்டும் என்ற நோக்கத்துல வந்து இதற்கு காரணம் வந்து இவங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க, தாமதம் செய்கிறார்கள், அவர்கள் தாமதம் செய்கிறார்கள். நாங்க அப்ப மனிஷ் சிசோடியா வழக்கை யார் தாமதம் செய்கிறார்? எதற்காக உச்சநீதிமன்றம் நீங்க வழக்கை வந்து முடிக்க முடியாது உங்களால அப்படின்ற காரணத்தினால தானே மனிஷ் சிசோடியா அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்தது. அப்ப அதே மனிஷ் சிசோடியா அவர்களுக்கு என்ன பொருந்தியதோ அது அப்படியே திரு senthil balaji அவர்களுக்கும் பொருந்தும் அல்லவா? அதனாலதான் இப்படி ஒரு ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டை நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறார்கள்.
இல்லை, இன்னொரு 3 மாசத்துல முடிச்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல.
வாய்ப்பே கிடையாதுங்க. 3 மாசத்துல எப்படிங்க முடிக்க முடியும் இந்த வழக்கை? எத்தனை சாட்சிகள் இருக்கு, எத்தனை ஆயிரம் பக்கங்கள் இருக்கு, குற்றச்சாட்டுக்கள். 2000 பேர் வந்து மெயின் இதில் வந்து இதுவாக இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் விசாரித்து முடித்து வாய்ப்பே கிடையாது.
இல்லை, அதுக்கு என்ன நோக்கம்னு பாக்குறீங்க? அதாவது நீங்க எப்படியும் ஜாமீன் கிடைக்கும் தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா எப்படியும் ஜாமீன் கிடைக்க விடக்கூடாது அப்படின்னு அமலாக்கத்துறை உறுதியாக இருந்ததை தான் தகவல் இருக்கு. ஏன்னா அதாவது எவ்வளவு நாள் போகும் அப்படின்னு கேட்குறாங்க. சிறிதும் தாமதம் இல்லாம 3 மாசத்துல முடிச்சிரும்னு சொல்றாங்க. அந்த 3 மாசம் கூட ஜாமீன் கிடைக்கக்கூடாதுங்கிற நோக்கமா இருக்குமா?
அமலாக்கத்துறை வந்து அப்படிப்பட்ட ஒரு கெட்ட நோக்கத்துல தான், மேலஃபைட் இன்டென்ஷன்ஸ் என்று சொல்வோம், அந்த அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை தொடர்ந்து செயல்பட்டு வந்திருக்கிறது. இது ஏப்ரல்லே முடிஞ்சிருக்கணும். ஏப்ரல் 2024 முடிந்திருக்க வேண்டிய வழக்கு இது. தொடர்ந்து வாய்தா வாங்கியது யாருன்னா அமலாக்கத்துறை. இப்பொழுதும் வாய்ப்பு கிடைக்கும் போது என்ன பண்றாங்க, எப்படியாவது இதை தள்ளிவிட முடியுமா, எப்படியாவது இதை கொஞ்சம் ஒத்தி வைக்க முடியுமா என்ற நோக்கிலே தான் இப்படிப்பட்ட ஒரு இதை 3 மாதத்துல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதே தான் சொன்னாங்க மணிஷ் சிசோடியாவுக்கும் இதே தான் சொன்னாங்க. என்ன ஆச்சு? அதுதான் கேள்வி. ஸோ ஒன்றும் அவர்களால் செய்ய முடியவில்லையே. அப்புறம் இப்போ மட்டும் எப்படி இந்த வழக்கில் மட்டும் எப்படி செய்து முடித்து விடுவார்கள்? அதனால உச்சநீதிமன்றம் தெளிவாக இருக்கிறது, நீதியரசர்கள் தெளிவாக இருக்கிறார்கள், கண்டிப்பாக அவருக்கு ஜாமீன் கிடைக்கும்.
ஆனால் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சொன்னது போல தமிழ்நாடு அரசு சரியா ஒத்துழைப்பு கொடுக்கல, காலதாமதம் அவங்க பண்றாங்க, சரியான ஆதாரங்களை வந்து கலைக்க முயற்சி பண்றாங்க, பல்வேறு விஷயங்களை வந்து வலதுசாரிகள் குற்றம் சாட்டுறாங்கல்ல. அது அவர் அதிகாரத்தில் இல்லைனாலும் அவர் கொண்ட ஆட்சி வந்து அதிகாரத்தில் இருக்கிறதுனால அந்த வழக்கு விசாரணை தாமதமாகுது.
இல்லை, இந்த வழக்கு வந்து எப்படின்னா, இது வந்து நேற்று போடப்பட்ட வழக்கு அல்ல, போன வருஷம் போடப்பட்ட வழக்கு அல்ல, 10 வருடங்களுக்கு முந்தைய வழக்கு. அமலாக்கத்துறை வந்து இந்த வழக்கில் திரு senthil balaji அவர்களை கைது செய்வதற்கு காரணமே வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இதுல வந்து திரு senthil balaji பணம் வாங்கினார் அப்படின்னு எந்த விதமான குற்றச்சாட்டும் கிடையாது. ஸோ இதுதான் தொடர்ந்து அமலாக்கத்துறை வந்து இப்படிப்பட்ட, அதாவது என்னன்னா அரசியல் காரணங்கள் மட்டும்தான் இதற்கு பின்னால் இருக்கு. கோயம்புத்தூர்ல வந்து ஒரு மிகப்பெரிய கொங்கு மண்டலத்துல ஒரு மிகப்பெரிய சக்தியாக அவர் விளங்கி கொண்டிருக்கிறார். அங்கே வந்து ஆட்டி பார்க்க வேண்டும், திமுகவுக்கு வந்து ஒரு கலக்கத்தை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கில் பாஜகவின் கைப்பாவையாக அமலாக்கத்துறை செயல்பட்டு அவரை கைது செய்தது. ஸோ இதுதான் இதில் பின்னால் இருக்கக்கூடிய தத்துவம்.
இப்போ அமெரிக்க நிதி ஆய்வு நிறுவனமான hindenberg வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே இதற்கு முன்பு ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. அது ஒரு பெரிய சர்ச்சையை நாட்டில் ஏற்படுத்துச்சு. இப்போ வந்து செபியுடைய தலைவர் வந்து அந்த அதானியுடைய பல நிதி நிறுவன அந்த மோசடி நிறுவனங்கள்ல அவங்களுடைய பங்கு இருக்கு, அவங்களுக்கும் இருக்கு, Madhabipuri புச் அவங்களுக்கும் இருக்கு, அவருடைய கணவருக்கும் dhavalbuch அவருக்கும் அந்த பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க.
கணவர் தாவல் பூச்சி.
rahulgandhi அவர்கள் பல்வேறு கேள்விகளை கேட்கிறாரு. நீதிமன்றம் என்ன செய்யுது? இதனால தான் நாடாளுமன்றத்தை ஒரு நாளுக்கு முன்னுக்கூட்டியே முடிச்சிட்டாங்களா? அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு விவாதத்தில் கலந்துக்கிட்டா என்ன பண்றதுன்னு தெரியாம modi பயப்படுறாரு அப்படின்னு சொல்லி பல்வேறு கேள்விகளை அவர் கேட்கிறாரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
இப்போ தொடர்ந்து இந்த hindenberg நிறுவனம் வந்து ஏற்கனவே வந்து adani குழுமத்தின் மேலே வந்து குற்றச்சாட்டுகளை சுமத்தியது. முதல்ல என்ன குற்றச்சாட்டுகளை சுமத்துனாங்க? ஸ்டாக் மானிப்புலேஷன் பண்ணாங்க அப்படின்னாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு பங்கு இருக்குது அப்படின்னா, ஒரு கம்பெனியுடைய பங்குகள் இருக்குது அப்படின்னா, அந்த கம்பெனியுடைய பங்குகளை ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துக்கு மேலே ப்ரமோட்டர்ஸ் வச்சுக்கக்கூடாது. ப்ரமோட்டர்ஸ்னால் வெறும் அந்த நிறுவனத்தை ஆரம்பித்தவர் மட்டும் கிடையாது, அவரை சுற்றி இருக்கக்கூடிய நெருங்கிய உறவினர்கள் யாரும் வைத்துக்கொள்ளக்கூடாதுன்றது. ஆனால் hindenberg நிறுவனம் ஏற்கனவே என்ன சொன்னது அப்படின்னா, அவர்களுடைய குற்றச்சாட்டில் வினோத் adani அவர் வந்து இந்தியாவுடைய குடிமகன் கிடையாது, வெளிநாட்டில் இருக்கார், சைப்ரஸ் நாட்டுடைய குடிமகனாக இருக்கிறாரு. அவர் வந்து பல நிறுவனங்கள் மூலமாக, ஷெல் கம்பெனிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனங்களின் மூலமாக adani பங்குகளை வைத்திருக்கிறார். மார்க்கெட் ஃப்ளோட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதாவது பொது வெளியில் இருக்கக்கூடிய பங்குகளின் எண்ணிக்கை அது வந்து adani குழுமத்தில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே மார்க்கெட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். இதை ஏற்கனவே இதை பற்றி அதில் வந்து அந்த நிறுவனம் வந்த பொழுது, அந்த நிறுவனம் வந்து ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டை வீசிய போது இந்தியாவுடைய பங்கு சந்தை கடும் வீழ்ச்சியை சந்தித்தது. இதனால பாதிக்கப்பட்டது, முக்கியமாக பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னா ரீட்டைலர்ஸ் என்று சொல்லக்கூடிய சாமானியர்கள். தங்களுடைய வருமானத்தை அங்கே வந்து முதலீடு செய்திருக்கிறார்கள் அப்படின்னா அந்த அதில் வந்து பாதிப்பு ஏற்பட்டது. அதனால் உச்சநீதிமன்றம் வந்து என்ன போட்டுச்சு அப்படின்னா, செபி இதை பற்றி விசாரிக்க வேண்டும், இப்படிப்பட்ட சரிவுகள் எதனால் நிகழ்கிறது, உங்களுக்கு வந்து ரொபஸ்ட் கைட்லைன்ஸ் இருக்கா, ஃப்ரேம் ஒர்க் இருக்கா அப்படின்னு சொல்லி ஆய்வு செய்ய சொல்லி கொடுத்தாங்க. இது பண்ணிட்டு என்ன சொன்னாங்க, இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய கைட்லைன்ஸ் சரியா இருக்கு அப்படின்னாங்க. இதை உடனே பாஜகவினரெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டு என்ன சொல்றாங்க, உச்சநீதிமன்றம் வந்து கிளீன் சிட் கொடுத்துடுச்சு, உச்சநீதிமன்றம் வந்து எந்த தவறும் இல்லைன்னு சொல்லிடுச்சு அப்படின்னாங்க. ஒரே கேள்விதான், ஏற்கனவே திரு அந்த hindenberg நிறுவனத்தின் மீது வழக்கு தொடுப்போம், இவை ஆதாரமற்ற குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி adani நிறுவனம் தெரிவித்தது. வழக்கு தொடுத்தார்களா? இதுவரைக்கும் வழக்கு தொடுத்தார்களா? இல்லை. இப்போ ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. இதற்கும் வந்து தொடர்ந்து இப்போ இது பண்ணி கொண்டிருப்பது யார் அப்படின்னா பாஜக, adani குழுமம் தவறுன்னு சொல்லி சொல்றாங்க. வழக்கு தொடுங்க hindenberg மேல, அங்க அமெரிக்க நிறுவனம் அப்படின்னா அமெரிக்காவில் போய் வழக்கு தொடுங்க, இந்தியாவில் வழக்கு தொடுங்க, அவங்கள இது பண்ண சொல்லுங்க, வாய்ப்பு இருக்கா, பண்ண முடியுமா என்பது கேள்வி. இப்போ அந்த செபியை வந்து விசாரிக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அதனுடைய தலைவராக யார் இருக்காங்கன்னு பார்த்தா அவங்க வந்து adani குழுமத்தில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் அவர் செபி நிறுவன தலைவராக இருக்கும் பொழுது 2 கன்சல்டிங் கம்பெனிஸ் இருந்து வருமானம் வந்திருக்கிறது. 5 கோடி 6 கோடி ரூபாய் வருமானம் வந்திருக்கிறது. இது கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றதையும் சொல்றாங்க.
ஒருத்தர் மேல அந்த அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க வந்து ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்குறாங்க. செபியுடைய அந்த சேர்பர்சன் அறிக்கை கொடுக்குறாங்க. அறிக்கையில சொல்றாங்க, ஆமாம் நான் 2 கன்சல்டிங் கம்பெனி வச்சிருக்கேன், ஆனா இப்ப நான் அதுல இல்ல, என்னுடைய கணவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இல்லை, எனது வாழ்க்கையும் நிதியும் வந்து திறந்த புத்தகமாக இருக்கு, ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க
சொல்றாங்க, அது ஒத்துக்கிறாங்களே. அந்த hindenberg நிறுவனம் நீங்க வந்து கன்சல்டிங் கம்பெனி வச்சிருக்கீங்க, இதுல இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னா ஆமா நாங்கள் செய்திருக்கிறோம், ஆனா இதுல வந்து எந்த விதமான தவறும் இல்லை அப்படின்றாங்க. அது அவங்களே அவங்களுக்கு கிளீன் ஷீட் கொடுத்துக்க முடியுமான்னு தான் கேட்கிறாங்க. எல்லாம் பொதுவெளியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த கேள்வியை தான் கேட்கிறார்கள். இப்போ செபி வந்து எதற்காக இருக்கு? ஏற்கனவே செபி மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, இன்னொரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, சைரஸ் ஷ்ராஃப் அப்படின்றவர் வந்து adani குழுமத்தோட அதானியுடைய சம்பந்தியா இருக்கார். அவர் வந்து செபியோட டைரக்டராகவும் இருக்கார், ஒரு இதுவா இருக்காரு. ஸோ எப்படி வந்து செபி வந்து adani குழுமத்தின் மேல் இருக்கக்கூடிய விஷயங்களை விசாரிக்க முடியும் அப்படின்னு தான் எல்லாரும் தொடர்ந்து கேள்விகளை எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு வந்து பதில் இருக்கிறதா அப்படின்னா இல்லை. இன்னைக்கு நல்ல வேளை எந்த விதமான ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை எதுவுமே வந்து பங்கு சந்தை சந்திக்கவில்லை.
ஆனால் பாஜகவுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, congress தான் திட்டமிட்டு இந்த பங்குச்சந்தையுடைய வீழ்ச்சியை குறைக்க இது பண்ணுறாங்க, பங்குச்சந்தையவே டோட்டலாக வீழ்ச்சி பண்ண முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க.
இல்லை, hindenberg நிறுவனத்திற்கும் congress உக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கிறேன்.
பின்னணியில் congress இருக்குங்கிறாங்க.
பின்னணியில congress இருக்குன்னா congress மேல வழக்கு போடுங்க. இடியை வச்சிருக்கீங்க, சர்வ வல்லமை படைத்த இடி இருக்கு, சிபிஐ இருக்கு, விசாரிங்க யார் எந்தெந்த congress தலைவர்கள்லாம் hindenberg பின்னாடி இருக்காங்க, பங்கு சந்தையுடைய வீழ்ச்சிக்கு இவர்கள் எல்லாம் எப்படி காரணமாக இருக்கிறார்கள்னு விசாரணை செய்யுங்க, பொதுவெளியில விடுங்க, அமலாக்கத்துறை இருக்கு, கைது செய்யுங்க. உங்களுக்கு தான் அமலாக்கத்துறை தான் வந்து இது மாதிரி எல்லாரையும் கைது செய்வது வந்து எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்களை கைது செய்வதுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி இல்லை, கைது செய்யுங்க. ஏன் செய்ய மாட்டீங்க? ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கணும்ல
இதற்கு முன்பே சித்ரா ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து இந்த பங்குச்சந்தை மோசடியில் கைதானார். இப்போ rahulgandhi அதான் சொல்கிறாரு, உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரிக்கணும்னு சொல்கிறாரு.
இந்த வழக்கு.
இது எப்படி போகும்னு பார்க்குறேன்.
பாஜக மேல் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடக்குது, என்ன ஆகுது அப்படின்னீங்கன்னா, சிபிஐயோ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரோ யார் போய் என்ன புகார் கொடுத்தாலும் அவங்க வந்து அதை வந்து விசாரிக்க போவது கிடையாது. நான் அவர்களுடைய அப்படியே அவர்களுடைய கைப்பாவை உச்சநீதிமன்றத்தில். அதனால தான் சொல்கிறாரு, உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் தான்மாக முன் வந்து வழக்குகளை போடணும். உச்சநீதிமன்றம் வந்து இதை வந்து இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கிறது, பாஜக விசாரிக்கல, நீங்கள் செபி விசாரிக்கணும், அதானிக்கு பிரச்சனையேன்னு சொல்லி சொல்கிறீங்க. அந்த செபியுடைய தலைவரே வந்து adani குழுமத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காருன்னு பொழுது அப்படிப்பட்ட விசாரணை வந்து எப்படி சரியான விசாரணையாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறார், கேள்வி எழுப்புகிறார். அதனால உச்சநீதிமன்றம் தானாக முன் வந்து இதை விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்பொழுதுதான் உண்மை தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
தமிழக அரசு கொடுக்கும் தமிழ் புதல்வன் அந்த 1000 ரூபாய் பணத்தொகை திட்டத்தை வந்து சீமான் அவர்கள் இதெல்லாம் ஒரு திட்டமா அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வச்சிருக்கிறாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அவர் அரசியல் பேசவில்லை, அவர் வந்து வெறும் அவதூறுகளை மட்டுமே பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய விமர்சனங்களுக்கு வந்து பதில் சொல்லி எங்களுடைய தரத்தை நாங்கள் வந்து தாழ்த்தி கொள்ள விரும்பவில்லை.
நன்றி சார்.